Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தூத்துக்குடி தேர்தலில் பணியாற்றியவர்களுக்கு நன்றி தெரிவித்து விருந்து வழங்கினார் கனிமொழி கருணாநிதி எம்பி. தூத்துக்குடி விவிஎஸ்பி மகாலில் சைவம் மற்றும் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அங்குள்ள நிர்வாகிகளுக்கு இனிப்பு பரிமாறி நலமும் விசாரித்தார். சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் இந்த விருந்தில் கலந்து கொண்டனர். சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள ஆதிசென்ன கேசவ பெருமாள் திருக்கோவில் மரத்தேர் திருப்பணியை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் pk sekar babu தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். திராவிடர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எங்கு பார்த்தாலும் குடமுழுக்குகள், தேர் திருவிழா, தெப்ப உற்சவம் நடைபெறுவதாக அவர் கூறினார். நீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து கடந்த ஆண்டு போல் பிரச்சனை இல்லாமல் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலில் காலையிலிருந்து பக்தர்கள் கனகசபை மீது ஏறி மகிழ்ச்சியோடு தரிசித்து வருவதாகவும் அவர் கூறினார். ராயப்பேட்டை துர்கையம்மன் கோவிலின் ராஜகோபுரத்தை தனிப்பட்ட முறையில் அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் தனக்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். நீதிமன்றத்தில் வரும் தீர்ப்பை பொறுத்து இந்து சமய அறநிலைத்துறை செயல்படும் என்று கூறினார்.
சமய அறநிலையத்துறையில் இன்றைய தினம் வரையில் நடைபெற்று முடிந்திருக்கின்ற குடமுழுக்குகள் எண்ணிக்கையை பார்த்தால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து திருக்கோயில்களில் இதுவரையில் குடமுழுக்கு இன்றோடு சேர்த்து நடைபெற்றிருக்கின்றது. நாளைய மறுதினம் பாம்பன் சாமி திருக்கோயிலில் வெகு விமர்சையாக குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அதிலும் ஒரு வரலாறு, அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட பாலாலயத்தை தொடர்ந்து பல்வேறு நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து பன்னிரெண்டாம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஒப்புதலோடு பாம்பன் சாமி திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினமே திரு திருச்சியில் இருக்கின்ற திருமூலநாதர் எனப்படுகின்ற திருக்கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான திருக்கோயில். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாளைய தினம் அந்த திருக்கோயிலும் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்று பெரியபாளையத்தில் பார்த்தால் நாளைக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலே பெருந்திட்ட வரைவோடு நாளைய தினம் அந்த திருக்கோயிலுக்கும் பாலாலயம் நடைபெற கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி எண்ணற்ற திருப்பணிகளை மேற்கொண்டு பணியாற்றி வருகின்ற இந்து சமய அறநிலையத்துறை மேலும் மேலும் இந்த பணிகள் சிறப்புற நடைபெறுவதற்கு அரசு சார்பில் எல்லா வகையிலேயும் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருத்தேர் பணியிலே பங்கேற்க இயலாமல் போயிருப்பதற்கு இந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் வெளிநாடு சுற்றுப்பயணத்தில் இருப்பதால் பங்கேற்க முடியவில்லை. அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு முழுவதுமாக உறுதுணையாக இருந்திருக்கின்ற நம்முடைய துறையினுடைய இணை ஆணையாளர் ரேணுகா தேவி அவர்களுக்கும் இந்த திருப்பணி கமிட்டியை சார்ந்த அனைத்து அன்பர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு மாத காலத்தில் இந்த பணி முடிவுற்று தருவதாக நம்முடைய ஸ்தபதி கூறியிருக்கின்றார். எவ்வளவு விரைவுபடுத்த முடியுமோ அவ்வளவு விரைவுபடுத்துவோம்.
பொறியியல் படிப்பிற்காக விண்ணப்பித்த மாணவர்களின் தரவரிசை பட்டியலை தொழில்நுட்ப கல்வி இயக்க ஆணையர் வீரராகவ ராவ் வெளியிட்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இட ஒதுக்கீட்டில் முன்னாள் ராணுவ வீரர்கள் விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரை பொதுப்பட்டியலில் உள்ள முன்னாள் ராணுவ வீரர்களின் மாணவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டு கலந்தாய்வும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க உள்ளதாக அவர் கூறினார். ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள் எவ்வளவு மொத்த இடங்கள், மொத்த கல்லூரிகள் என்ற தகவல்கள் இணையதளத்தில் பதிவு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் உயர்கல்வித்துறை மாண்புமிகு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்களுடைய அனுமதியுடன் உயர்கல்வித்துறை மூலியமாக தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக அட்மிஷன்ஸ் இன்று தமிழ்நாடு மாணவர்கள் பொறியியல் சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக தரவரிசை பட்டியல் இன்று பத்து ஏழு இருபத்தி நாலு வெளியிடப்படுகிறது. தம் தமிழ்நாடு பொறியியல் கலந்தாய்வு இந்த ஆண்டு மொத்தம் பதிவு செய்த மாணாக்கர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதில் பதிவு கட்டணம் செலுத்தி மாணாக்கர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டு விட இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, பதினொன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் கூடுதலாக இருக்கிறதுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு தரவரிசை எண் வழங்கப்பட்ட மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது லெவன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் பதினொன்று புள்ளி ஆறு எட்டு சதவீதம் கூடுதலாகும். இந்த ஆண்டு ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் பயின்று அரசு ஒதுக்கீட்டாக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் முப்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு மாணாக்கர்கள் விண்ணப்பித்து இருந்தார்கள். இதில் பள்ளி கல்வித்துறையால் வழங்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு மாணாக்கர்கள் தரவரிசை எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை சென்ற ஆண்டை விட மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பதிமூணு புள்ளி மூணு ஆறு சதவீதம் கூடுதலாகும். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று அரசு ஒதுக்கீட்டான ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்திற்கு கோராமல் விடுபட்ட மாணாக்கர்கள் தங்களுக்கு அருகாமையில் இருந்த தமிழ்நாடு பொறியியல் மாணாக்கர் சேர்க்கை சேவை மையத்தில் சென்று பதினெட்டு ஏழு இருபத்தி நாலு வரை தங்களது பெயர்களை இணைந்து கொள்ளலாம். மாணாக்கர்களின் சந்தேகங்கள் நிவர்த்தி செய்து தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தில் செயல்பட்டு வரும் அழைப்பு மையத்தினை தொலைபேசி ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் one eight double zero four two five zero one one zero வாயிலாக தொடர்பு கொள்ளலாம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய இணையதளம் W W W dot T N E A online dot O R G இது மூலியமாக, அதே மாதிரி T N E A C A R E at Gmail dot com email மூலியமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தெரிவித்துக் கொள்கிறோம், நிவர்த்தி செய்யலாம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய schedule Tamil Nadu engineering admission two thousand twenty four வழங்கப்பட்டுள்ள ஷெட்யூல் படி ஆறு அஞ்சு இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வழங்கியிருக்கிறோம். இன்று பத்து ஏழு இருபத்தி நாலு ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். பதினொன்று ஏழு இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஏழு இருபத்தி நாலு வரை மாணவ மாணவிகளுக்கு இருக்கின்ற கிரீவான்சஸ் அனைத்து ரிட்ரஸ் பண்ணுறதுக்கு உண்டான டைம் ஒதுக்கீடு பண்ணப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை counselling for government seven point five quota special reservation category differently able ex servicemen sports quota நடத்தப்படுவதும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் உள்ள ஐஓசிஎல் நிறுவனத்தில் பெட்ரோல், டீசல், ஆயில் கொண்டு செல்லும் டேங்கர் லாரிகளின் உரிமையாளர்கள் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தண்டையார்பேட்டை, அத்திப்பட்டு ஆகிய இரண்டு இடங்களில் பெட்ரோல், டீசல் நிரப்பும் நிறுவனம் செயல்படுகிறது. டேங்கர் லாரிகள் செல்வதற்கான சாலைகள் குண்டும் குழியுமாக தரமற்றதாக உள்ளது. மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் நடைபெறுவதால் மாற்று வழியில் லாரிகளை இயக்கி செல்வதால் டீசல் அதிகம் செலவாகிறது.
அதற்கு உண்டான டீசல் பணம் தரப்படுவதில்லை. மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வாடகை வாங்கும் பட்சத்தில் அந்த வழியாக சென்றால் போலீசார் ஐநூறு ஆயிரம் அபராதம் விதிக்கின்றனர். சிறு பிரச்சனைக்கு கூட ஐ ஓ சி எல் நிர்வாகம் தங்கள் லாரிகளின் மீதான ஒப்பந்தத்தை ரத்து செய்து சர்வாதிகார போக்கில் செயல்படுகிறது. இதனால் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுகிறது. அதன் உரிமையாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து உடனடியாக லாரி உரிமையாளர்கள் சங்கத்தை அழைத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடாவிட்டால் வரும் இருபத்தி ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து பெட்ரோலிய நிறுவனங்களில் செயல்படும் டேங்கர் லாரிகள் ஒன்றிணைந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
சென்னை ஆசனூர் பெட்ரோலியம் டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கமும் சென்னை பெட்ரோலியம் டேங்கர் லாரி ஓட்டுநர் நடத்துகிற சங்கமும் இணைந்து நடத்துகின்ற இந்த ஒரு நாள் அடையாள வேலத்தினுடைய முக்கிய குறிக்கோள் நிறுத்தப்பட்டுள்ள அனைத்து வாகனத்துக்கும் மீண்டும் லோடு கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். லோடு கொடுக்க தவறினால் வருகின்ற இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அன்று மூன்று கம்பெனிகளும் வேலைநிறுத்தம் நடைபெறும். Indian Oil Corporation, Bharat Petroleum, Hindustan Petroleum கார்பரேஷனும் ஆசனூர் IOC நிறுவனமும் வண்டி நிறுத்தப்படும். குறிப்பாக விமானத்தில் செல்லுகின்ற ஏடிஎம் எரிபொருள் வந்து நிறுத்தப்படும். அதையும் மிக தாழ்மையை தெரிந்து கொள்கிறோம். நீங்கள் எங்களுடைய போக்குவரத்துறையுடைய சில பிரச்சனைகளை உண்டாகிறது. எங்களுடைய வாகனங்கள் எஸ்எல் ஆக்ட் சே சேர்ந்த சம்பந்தப்பட்ட வாகனங்கள். எங்கள் வாகனங்கள் செல்லும் போது போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளரோ உதவி ஆய்வாளரோ வாகனத்தை மடக்குகிறார்கள். வாகனத்தை மடக்கி உடனே ஒரு சீட்டை கொடுக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய் பயண கட்டுகள் என்று சொல்லுகிறார்கள். தவறினால் ஆயிரம் ரூபாய் என்பது கட்டுகள் என்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக சென்னை பெட்ரோலியம் டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கமும் சென்னை பெட்ரோலியம் டேங்கர் லாரி ஓட்டுநர் நடத்துகிற சங்கமும் வன்மையாக கண்டிக்கின்றோம். லோடு கொடுக்காத காரணம் என்னவென்றால் சிறு சிறு பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனையை வந்து அவங்க வந்து ஒரேடியாக முடிவு எடுத்துக்கிறார். பேசி தீர்க்காமல் ஒரேடியாக முடிவு எடுத்து நாங்கள் பேப்பர் போட்டு விட்டால் அந்த பேப்பர் வந்து மேலிடத்துல போயிடுச்சு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது என்று இருபது வாகனத்தையே தடை செய்கிறார்கள். அந்த இருபது வாகனத்துக்கு மீண்டும் லோடு கொடுக்க தவறினால் மீண்டும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்தியன் ஆயில் நிர்வாகமோ பாரத் பெட்ரோல் நிர்வாகமோ இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிர்வாகமோ சந்திக்கின்ற நிலைமை உருவாக உருவாக மக்களுக்கு அத்தியாவசிய பொருளாக சப்ளை செய்யலாம். அது ஒன்றும் எந்த பாதிப்பும் வராது. நாங்கள் வந்து இந்த அசஸ் எஸ்எஸ் ஆக்டில் கான்ட்ராக்ட் பண்ணுறதால அத்தியாவசிய பொருள் எதுவும் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் எங்களுடைய வேலையத்தை ஈடுபட்டால் அரசு போக்குவரத்து துறையில் பிடி பல்லவன் டிரான்ஸ்போர்ட், தந்தை பெரியார், எஸ்இடிசி மற்றும் எக்ஸ்பிரஸ் வாகனம் எல்லாம் தடைப்படும். அதே காவல்துறைக்கு செல்லுகின்ற ஜீப்புக்கும் டீசல் தட்டுப்பாடு ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்கிறோம்.